இருந்துச்சா இக்கால கல்வி முறை சிறந்ததாக இருக்குதா? அக்கால கல்வி முறையே சிறந்தது என்ற அணியிலிருந்து செல்வி ரேவதி அவர்களும் செல்வி முத்துக்காட்சி கார்த்திகா அவர்களும் பேச வந்துள்ளார்கள். அதெல்லாம் இல்லப்பா, இக்கால கல்வி முறையே சிறந்தது என்ற அணியிலிருந்து செல்வி தனுஷ்கா அவர்களும் செல்வி முத்துச்செல்வி அவர்களும் பேச வந்திருக்காங்க. முதல்ல கற்றல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கற்றல்னா என்ன? கற்பது, கற்றபடி நடப்பது. ஒரு மனுஷனுக்கும் ஒரு விலங்குக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அதே மாதிரி ஒரு கற்றவனுக்கும் ஒரு கல்லாதவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புண்டு. இது அந்த காலத்து கல்வி எப்படி இருந்துச்சு, இந்த காலத்து கல்வி எப்படி இருந்துச்சுன்னு இவங்களுக்குள்ளே போராட்டம். முதல்ல அக்கால கல்வி முறையே சிறந்தது என்ற அணியிலிருந்து செல்வி ரேவதி அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அக்கால கல்விமுறை சிறந்தது என்ற அணியிலிருந்து பேச வந்துள்ளேன். கல்வி என்பது நல்ல பண்பையும் ஒழுக்கத்தையும் தரக்கூடியது. அது அந்த காலத்துல சிறந்ததாக விளக்குகிறது என்று சொல்லலாம். குருகுல கல்விமுறை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு மூன்றையும் பின்பற்றினார்கள். அதெல்லாம் இந்த காலத்துல இருக்கா நடுவர் அவர்களே?
இருக்காமா?
ரொம்ப கஷ்டம். காலையில எந்திக்கிறதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் குருவுக்கு சேவை செய்வாங்க. குரு தன்னோட மாணவனுக்கு சோதனை வச்சு பார்ப்பாங்க. அதுல எந்த மாணவன் சிறந்து விளங்குறானோ அவன் தான் குருகுல கூட இருப்பான். குருவுக்கு பிரியமானவன். குருகுல கல்வி முறை சட்டத்திட்டங்களும் தண்டனைகளும் கொஞ்சம் கடுமையா தான் இருக்கும். அதை கூட அவங்க பாடமாக்கிக்கிட்டாங்க. இந்த காலத்துல டீச்சர் திட்டுனாலே போச்சு. பெற்றோர்கிட்ட சொல்லி பெற்றோர் கேட்குறாங்க, நானே ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வச்சிருக்கேன், நீங்க ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால ஆசிரியரும் நமக்கு ஏன்பா வீண் வம்பு, கற்று தரதோட விட்டு விட வேண்டியதான் அப்படின்னு விட்டுடுறாங்க. கற்றல்னா என்ன? ஒரு பொருளை முழுசாக கற்பதுதான் கற்றல். அது இந்த காலத்துல இருக்கான்னு கேட்டா 25% பேர் கூட இருக்காது. இக்கால கல்வி எல்லாம் மதிப்பெண் சார்ந்த கல்விதான். ஏன் சொல்றேன்னா, குரு கிட்ட நல்ல பெயர் வாங்கவே கஷ்டப்பட்டது அந்த காலம். இந்த காலத்துல யாரும் ஒழுங்கா படிக்கல, தமிழே தெரிய மாட்டேங்குது நடுவர் அவர்களே.
தமிழ் உண்மையிலே தெரிய மாட்டேக்காமா.
இந்த காலத்தை நினைச்சாலே எனக்கு பாரதியார் வரிகள் தான் ஞாபகம் வருது. நெஞ்சு பொறுப்பதில்லை இந்த நிலை, கெட்ட மாந்தர்த்த நிலைக்கையிலே. எனவே அக்கால கல்வி முறை குருகுல கல்வி முறையே சிறந்தது கூறி விடைபெறுகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.
குருகுல கல்வி முறையில ஒழுக்கம், குரு சிஷியன் வேறுபாடு, தவறு செஞ்சா தண்டனை, இந்த மூணு இருந்துச்சு. அதெல்லாம் இந்த காலத்துல இருக்கா? ரொம்ப கஷ்டம். அடுத்தது இக்கால கல்வி முறையே சிறந்தது என்ற அணியிலிருந்து செல்வி தனுஷ்கா அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இக்கால கல்வி முறை கேளிர் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை யாவை? செல்வங்களில் சிறந்த செல்வம் கல்வி செல்வம்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு. படிச்சா படிச்ச வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம் நினைக்கிறது தப்பா நடுவர் அவர்களே.
தப்பாமா?
படிச்சா இன்பம் பெறுக இவ்வையகம். சும்மா படிச்சுட்டு டிகிரி சர்டிஃபிகேட்டை வாங்கி பூஜை அறையில வச்சு மூலமா படிச்சோம். உலகத்தோட யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. அந்த காலம் அந்த காலம் அந்த காலத்தையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்க கூடாது. ஏன்னா புக்கு பாடத்திட்டம் அதெல்லாம் நீங்க சொல்ற கல்வி முறை. இப்ப இருக்கிற மாணவர்கள் பள்ளிக்கூடமும் வேண்டாம், வாத்தியாரும் வேண்டாம், கையில ஒரு செல்போன் இருந்தா போதும், இந்த உலகத்துல உள்ள எல்லா மொழியும் படிக்கலாம், என்ன வேணா படிக்கலாம். இக்கால கல்வி முறையே சிறந்தது. ஆசிரியர்கிட்ட போகவே பயந்தது அந்த காலம். ஆனா இப்ப இரண்டு பேர் சேர்ந்து ஒரு வினாவுக்கு விடை தேடுறாங்க பாருங்க, அதுதான் இந்த காலம். சலாம் போட்டு வாங்குறவங்க நீங்க தண்டனையா தண்டனை. வளர்ந்து முடிச்ச மாணவர்கள் எப்படி படிக்க முடியும்? அதை நினைச்சு நினைச்சு மன வேதனைப்பட்டு அவங்க படிப்பை பாதியிலேயே நிறுத்திடுறாங்க. மாணவர்கள் இடைநிற்றல் லிஸ்ட்ல எடுத்து பாருங்க, அந்த காலத்துல எவ்வளோ இடைநிற்றல்னு. ஆனா இந்த காலத்துல தண்டனை கொடுக்க கூடாது. வெளிநாட்டுல போய் பாருங்க, யார் ஒருத்தர் பிள்ளைங்களுக்கு தண்டனை கொடுக்குறாரோ அவங்களுக்கு தான் தண்டனை. இக்கால கல்வி முறை ரொம்ப மாறி போச்சு, நீங்களும் கொஞ்சம் மாறுங்க. இக்கால கல்வி முறை எப்படி இருக்கு தெரியுமா நடுவர் அவர்களே?
எப்படிமா இருக்கு?
ஸ்கூலுக்கு போலையா, கல்வி தொலைக்காட்சி, இன்டர்நெட்டு, கூகுள் ஆப்பு அதெல்லாம் வச்சு அவங்க அறிவை வளர்த்துக்கிறாங்க. இது இல்லாம மாலை நேர வகுப்புகள்லாம் நடக்குது. அதுல பாட்டு, டான்ஸு, மியூசிக்கு, கராத்தே இதெல்லாம் வச்சு அவங்க அறிவை திறனை வளர்த்துக்கிறாங்க. நம்மளோட அறிவு திறன் மேம்படணும்னா இக்கால கல்வி முறையே சிறந்தது என்று கூறி விடைபெறுகிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.
இவங்கள பாருங்க, சுதந்திரமா படிக்கிறாங்களாம், இன்டர்நெட் யூஸ் பண்றாங்களாம், ஆசிரியரே தேவையில்லையாம், என்ஜாய் பண்றாங்கப்பா. இவங்க என்ஜாய் பண்றதை பார்த்தா இவங்களுக்கு பொறாமையா இருக்கான். அறிவியல் முன்னேறி இருப்பதை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். யாருடைய தயவு இல்லாம வாழலாம்னு சொல்லுதாங்க. இதெல்லாம் எப்படித்தான் சமாளிக்க போறாங்களோ. வந்து சமாளிங்க கார்த்திகா.
அனைவருக்கும் வணக்கம். கல்வி கற்றல் என்பது அக்கால கல்வி முறை சிறந்ததா, இக்கால கல்வி முறை சிறந்ததா? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இக்கால கல்வி முறையே சிறந்தது என்று கூறும் என் எதிரணியினருக்கு ஒன்று சொல்ல வருகிறேன். இக்கால கல்வி முறையில் இருக்கிற குறைகள் எல்லாம் களையணும். அனைவருக்கும் கல்வி, அது சரியா நடுவர் அவர்களே?
சரியாமா?
அனைவருக்கும் ஒரே கல்வி எப்படி நிலை மாற வேண்டும்? பாடத்திட்டங்கள்லாம் எல்லாத்துக்கும் பொதுவானதாக அமையணும். பள்ளிகள் எல்லாம் அரசு பள்ளிகளாகணும். ஏன் நீங்களே சிந்திச்சு பாருங்களேன், அந்த காலத்துல எல்லாம் படிச்சிருந்தாலே ஆசிரியர் ஆயிடலாம். ஆனா இந்த காலத்துல நம் மாணவர்கள்கிட்ட அந்த திறமை இருக்கா நடுவர் அவர்களே?
திறமை இருக்காமா?
அதுதான் இல்ல. கல்லூரி படிப்பை முடிச்சிட்டு அனைவரும் அவங்கவங்க வாழ்க்கையில 5ல் ஒரு பகுதியை கல்விக்கான அர்ப்பணம்னு சொல்லாம தானே இருக்காங்க. அந்த அர்ப்பணிப்புக்கு ஏற்ற பலன் இங்க இருக்கா நடுவர் அவர்களே?
பலன் இருக்காமா?
அதுதான் இல்ல. படிச்ச துறை வேறு, வேலை செய்யற துறை வேறு. படிப்பு படிப்பு படிப்பு, மதிப்பெண் மதிப்பெண் மதிப்பெண், இப்படியே செக்கு மாடு போல் உள்ளது நடுவர் அவர்களே இக்கால கல்வி முறை.
செக்கு மாடு மாதிரி இருக்காமா இக்கால கல்வி முறை?
தோல்வியை சொல்லிக் கொடுக்காத கல்வி முறை விழுந்துட்டா எப்படி எழுவது என்று கூட சொல்லிக் கொடுக்காத கல்வி முறை இக்கால கல்வி முறை. நெட்ட உலர்ல காய்கறி எடுத்து வச்சுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறுற இளைஞர்கள்லாம் இந்த காலத்துல ஏராளம் ஏராளம். தவறு செஞ்சா தண்டனை, அதை கூட ஏத்துக்கிடாத கல்வி முறை இக்கால கல்வி முறை. படிச்சுக்கிட்டே வேலை செய்யறன்ற பேர்ல படிக்கிறதும் இல்ல, வேலை செய்யறதும் இல்ல. கடைசியில சுமை தாங்கிறது பெற்றோர்கள் தானே. குரு தலை குனியலாமா? குருனா அந்த காலத்துல தெய்வமா பார்ப்பாங்க. ஆனா இந்த காலத்துல நம் மாணவர்களுக்கு அந்த இது இருக்கா நடுவர் அவர்களே?
இருக்காமா?
அதுதான் இல்ல. பெற்றோர்களுக்கு ஏற்படுற அவலங்களை சொல்லவே முடியாது. வாழும் முறையை சொல்லி கொடுத்தது அக்கால கல்வி முறை. வாழ்க்கைக்கே பயன்படாதது இக்கால கல்வி முறை. இந்த காலத்துல எல்லாம் கல்வின்றது முதலீடா இருக்கு. பணம் சேமிக்கும் இயந்திரம் அப்படின்ற நிலையில இருக்கு கல்வி. காசு கொடுத்து இயந்திரம் வாங்குவது போல காசு கொடுத்து கல்வி வாங்கினா அங்க எங்க திறமை மிளிரும்? 10 லட்சம் படிக்க ஆச்சுன்னா எப்படியாச்சும் 20 லட்சம் சம்பாதிச்சிருந்தான். அவன் எப்படி சம்பாதிப்பான்? அங்கதான் ஊழல் லஞ்சம் எல்லாம் வரும். அவன் என்ன ஆவான்னு அவனுக்கே தெரியாது நடுவர் அவர்களே. எனவே அக்கால கல்வி முறையே சிறந்தது என்று கூறி விடைபெறுகிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
படிக்கிறது ஒண்ணு, வேலை செய்யறது ஒண்ணு. ஆசிரியர்கள் மிகவும் பாதிக்கப்படுதாங்கன்னு சொல்லுதாங்க. என்ன பண்றது?
அடுத்தது இக்கால கல்வி முறையே சிறந்தது என்ற அணியிலிருந்து செல்வி முத்துச்செல்வி அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இக்கால கல்வி முறையே சிறந்தது என்ற அணியிலிருந்து பேச வந்துள்ளேன். ஏமா, அந்த காலத்துல யாராவது படிச்சிருக்காங்களா? படிப்பு யாருக்கு கிடைச்சது? ஏழை எளிய மக்களுக்கு கிடைச்சதா? இல்லையே. அது மட்டும் இல்ல, திறமை உள்ளவர்களுக்கு வித்தைகள் கற்பிட முடிஞ்சதா நடுவர் அவர்களே?
முடிஞ்சதாமா?
இல்லையே. ஆனா இந்த காலத்துல யார் வேணாலும் படிக்கிற உரிமை இருக்கு. இந்த காலத்துல யார் வேணாலும் டாக்டர், இன்ஜினியர், IAS, IPS, ஏன் அமைச்சரா கூட ஆகலாம். ஆனா அந்த காலத்துல மன்னர்களோட குழந்தைங்க, பணக்காரர்களோட குழந்தைங்க மட்டும்தான் படிச்சாங்க. அந்த காலத்துல ஏகலைவன் கட்டைவிரல் வெட்டப்பட்டது. இதை யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே புரியும். குருகுல கல்வியில ஒழுக்க கட்டுப்பாடு ரொம்ப அதிகம். அத மாதிரி குரு சீடன் என்ற உறவு முறையிலையும் ஏற்றத்தாழ்வு அதிகம். குரு சொன்னா எல்லாம் சரியா தான் இருக்கும். அவரை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு இருக்கிற அடிமைத்தனம் தான் அந்த காலத்துல இருக்குது. ஆனா இந்த காலத்துல ஆசிரியர் மாணவர்களுக்கு இருக்கிற இடையில இருக்கிற உறவு முறை ரொம்ப நெருக்கமா இருக்கு. ஆசிரியரே சொன்னாலும் தன்னோட அறிவுக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா அது தப்பு தானே நடுவர் அவர்களே?
தப்புனா தப்புதாமா.
உலக மாற்றத்திற்கு மிகவும் சக்தி வாய்ந்தது கல்வி என்ற போதிகை தான் நெல்சன் மண்டேலா. அதனை கூர்மையாக்கும் கருவி இக்கால கல்வியே சிறந்தது என்று கூறி விடைபெறுகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இரு அணியினர் வாதத்தையும் கேட்கும் போது ஒரு சில உண்மைகள் வெளிவந்துச்சு. அந்த காலத்திலும் ஒரு சில குறைகள் இருந்துச்சு, இந்த காலத்திலும் ஒரு சில குறைகள் இருந்துச்சு. அதனால எந்த காலத்திலும் கல்வி ஒன்று தான். அது எப்படி இருக்கணும்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. எண்ணென்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ஔவையாரும் அம்மையாரும் கல்வியை பற்றி கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகிலும் கற்கை நன்றே. எனவே கற்போம், உயர்வோம். பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.